ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறையாத அன்பு கடல் போல வந்து நிறைவாக என்னில் அலை மோதுதே, அந்த அலை மீது இயேசு அசைந்தாடி வரவே பல கோடி கீதம் உருவாகுதே. ஒரு மனிதன் தன் தாய் தந்தைக்குரிய கடமைகளை கண்ணியமாக செய்து வந்தான். தன்னை ஆளாக்க தங்கள் வாழ்நாளில் பிரயாசப்பட்ட தனது வயது சென்ற பெற்றோருக்கு எந்த குறையும் வைக்காமல் தன்னால் முடிந்த அளவு பிரயாசப்பட்டான். எனினும் தன்னுடைய முன்னைய நாட்களை சிந்தித்து பார்க்கும்போது இன்று தன்னுடைய பெற்றோரின் மேல் உள்ள பாசம் அன்று போல் இன்று இல்லை என்பதை தன் மனதில் உணர்ந்து கொண்டான். பெற்றோருக்கு எந்த குறையும் வைக்காத போதும் அன்பு தணிந்து போயிருப்பதை உணர்ந்த போது மிகவும் மன வருத்தப்பட்டான். இதற்கொத்ததாகவே தேவனோடு வாழும் வாழ்க்கையும் காலப்போக்கில் மாறிப்போய் விடுகின்றது. பலருடைய வாழ்க்கையிலே காலங்கள் கடந்து சென்றாலும் பல நற்கிரியைகள் வாழ்வில் உண்டு, பல காரியங்களில் பிரயாசம் உண்டு, பல சவால்களின் மத்தியிலும் தேவ சேவை செய்யப்பட்டு வருகின்றது. அவர்கள் இளைப்படையாமல் பிரயாசப்படுகிறார்கள். ஆனாலும் ஆதியிலிருந்த அன்பு அவர்கள் உள்ளத்தில் இல்லை. ஒரு கம்ப்யூட்டர் இயந்திரம் எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறதோ அதே பிரகாரமாக பல மனிதர்களின் கிரியைகளும் ஓயாமல் செய்யப்பட்டு வருகின்ற போது நற்கிரியைகளினால் நாங்கள் மேன்மை பாராட்டுவோம் என்றால் கிறிஸ்துவை அறியாத மனிதர்களும் வறியவர்கள் மத்தியில் பல நற்கிரியைகளை செய்து வருகின்றார்கள். அதலால் எங்களுடைய மேன்மை நற்கிரியைகளினாலும் பிரயாசத்திலும் அல்ல, இயேசுவோடு ஒட்டப்பட்டவர்களாக இருப்பதே எங்களது மேன்மை. தேவனுடைய கற்பனைகளை மனதார கை கொள்ளுகிறவர்களே தேவனை அன்பு செய்கின்றார்கள். தேவனுடைய கற்பனைகளை நாங்கள் புறம்பே தள்ளிவிட்டு நற்கிரியைகளில் பிரயாசப்படுவோம் என்றால் நாங்களும் கிறிஸ்துவை அறியாதவர்கள் போல இருப்போம். எனவே ஆதியிலிருந்த அன்புக்கு நாங்கள் திரும்ப வேண்டும். தேவ கற்பனைகள் எங்கள் சுபாவமாக மாற வேண்டும். நாங்கள் தேவ கற்பனையை மனதார கை கொண்டால் தேவனை மட்டுமல்ல பிறரையும் உண்மையாக அன்பு செலுத்துவோம். கிறிஸ்துவ சகோதர சகோதரிகளிடம் மேலும் அதிக அன்புடையவராக இருக்கும்படி நீங்கள் விரும்பினால் முதலாவது நீங்கள் அவர்களுக்காக உணர்வது அவசியமாயிருக்கலாம். வாழ்க்கையில் அவர்கள் எதிர்ப்படும் சோதனைகளிலும் சவால்களிலும் அவர்களோடு ஒத்துணர்வாக இருக்க வேண்டும். அப்போஸ்தலர் பேதுரு சொல்லும்போது ஒன்று பேதுரு மூன்று எட்டில், மேலும் நீங்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டவர்களும் இரக்கமுள்ளவர்களும் சகோதர சிநேகமுள்ளவர்களும் மன உருக்கமுள்ளவர்களும் இணக்கமுள்ளவர்களுமாயிருந்து நீங்கள் யாவரும் ஒன்றிணைந்து அமைதியாக வாழ வேண்டும். ஒருவரையொருவர் புரிந்து கொள்ள முயற்சியுங்கள். ஒருவரையொருவர் சகோதரரைப் போல நேசியுங்கள். இரக்கமுள்ளவர்களாகவும் அருளுடையவர்களாகவும் இருங்கள். நீங்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டிருங்கள். பிறரிடம் இரக்கமும் சகோதரர் அன்பும் பரிவுள்ளமும் மனத்தாழ்மையும் கொண்டிருங்கள். சகோதர அன்பு தணிந்து போகும். மத்தேயு இருபத்தி நான்கு பனிரெண்டு.
அக்கிரமம் மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு தணிந்து போம். இந்த வசனம் அநேகருடைய அன்பு தணிந்து போகும் என்கிறது. மத்தேயு இருபத்தி நான்கு பத்து பதினொன்று. அப்பொழுது அநேகர் இடறல் அடைந்து ஒருவரையொருவர் காட்டி கொடுத்து ஒருவரையொருவர் பகைப்பார்கள். அநேக கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள். இந்த வசனங்கள் நடக்கக்கூடிய காலம் அந்தி கிறிஸ்துவின் காலம். இரண்டு சாட்சிகள் எருசலேமில் ராஜ்யத்தின் சுவிசேஷம் அறிவித்துக் கொண்டிருக்கிற காலம். அந்தி கிறிஸ்துவின் முத்திரை பதிக்க சொல்லி கிறிஸ்துவர்களை நிந்திப்பான். ஆறு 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 முத்திரை பதிக்காதவர்களை கொலை செய்வான். அப்பொழுது கிறிஸ்துவர்கள் இடரல் அடைந்து ஒருவரை ஒருவர் காட்டிக் கொடுத்து ஒருவரை ஒருவர் பகைப்பார்கள். அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் கிறிஸ்துவர்களை வஞ்சிப்பார்கள். இதற்கு பிறகு அநேகருடைய அன்பு தணிந்து போகும் என்கிறது. இந்த அநேகரும் நம் சக உதிரங்களே கிறிஸ்தவர்களே. அதாவது சகோதர அன்பு தணிந்து போம். அக்கிரமம் அதிகமாவதால் அன்பு தணிந்து போகிறது. வரக்கூடிய உபத்திர காலம் இப்படித்தான் இருக்க போகிறது. நாம் ஜெபித்து ஆண்டவருடைய பிள்ளைகளாக அன்பிலே நிலைத்திருப்போம். தேவன் தாமே இந்த வார்த்தைகளின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா. Praise God.